கல்லோரம் பண்ணானோ பண்ணாட்டி நின்று துவைக்கையில செலவு கல்லோரம் பண்ணானோ பண்ணாட்டி நின்று துவைக்கையில. வா சாமி,
பரவாயில்ல, தேவலாம் தேவலாம் தேவலாம். ஏய்,
ஏ சாமி,
ஆறா மேசி பார்த்தா வீட்டார் விட்டு காலிப்பும் பெருப்புனாட்டம்.
சாமி நான் தெரியலையே சாமி அடையாளம்.
ஓய் டேய், நான் ஊருக்கு வந்தா
வா சாமி, வா சாமி. சாமி அங்க பந்தல் கட்டணுமா? அங்க சம்பளம் கட்டியது நீ தானே?
பந்தல் கட்டணுமா? பந்தருக்கு சீலை கட்டணுமா?
ஏ சாமி, பந்தலுக்கு சீலை கட்டணும் சாமி.
உன்னை பந்தல் கட்டணும் பார்த்த கட்டணும் அப்படிங்க.
பந்தலுக்கு சீலை கட்டணும் இல்ல.
ஆமா, ஆ
ஆமா, கோட்ரு ஒண்ணு வாங்கி குடிச்சேர்ல.
ஓட்டுறா கோட்டுறா.
கோட்ரு சம்பளம் அதிகமா வாங்கி தரதான்.
ஆ ஆமா. டே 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 டே, யாருக்கிட்டையும் சொல்லாத, என்ன ஊருக்கு வரணும்டா.
சம்பளம் அதிகமா வாங்கி
டேய் டேய், பக்கத்து வீட்டில் அடுத்த வாரம் கல்யாணம். அந்த கல்யாண சம்பளத்தில் சேர்த்து வாங்கி கொடுத்துட்றேன். இதை சொல்லி காட்டாதடா.
இப்படியே தான் சொல்றேன்.
ஐயோ, நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
வந்தா செவுத்து ஓரம் கண்ணு கட்டு ஓரம் நிக்கிற, சைக்கிள் பண்ற ஒண்ணு வாங்கி கொடுக்குறேன்.
ஐயோ, யாருக்கும் தெரியாத சொல்றா. டேய், ஒரு அரை கோட்டை உங்கள்கிட்ட வாங்கி கொடுத்து எனக்கு இவ்வளோ அகமானம்.
சாமி, வீட்டு பிரச்சனை வந்தது, அதுவும் தீர்த்து விடுறது, தீர்த்து விட சொன்னேன்.
ஏன்னா ஊருக்கு வேண்டாம்.
அதுவும் தீர்த்து விடல கவுண்டரு.
டேய்
பொண்டாட்டி பிரச்சனைக்கு சண்டை வந்தது, அதைத்தான் தீர்த்து விட்டியா?
டேய் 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 டேய், ஐயோ அதெல்லாம் சொல்லாதடா.
அவன் எனக்கு வயசாகி போச்சு, அவனுக்கு வயசு இருக்குது சாமி.
ஆமா பொண்ணு அரியா பிள்ளைய கல்யாணம் பண்ண
அப்ப துரு துருன்னா நான் எப்படி சாமி துருக்கிறது?
ஏடா துருக்கிறதுடா.
சாமி வெள்ளாக்கி முள்ளு துருக்கு சொல்றேன் சாமி. என்ன
வா வா வா. ஆ பாட்டப்பா.
சாமி, சாமி இருந்தாலும் நம்ம நாயத்தை பேசியிருந்தா இன்னும் வெகு நேரம் கடந்து விடும்.
ஆ ஆ ஆ நான் உன்கிட்ட வாங்கி குடிச்சதும் உனக்கு நான் சம்பளம் கழிச்சதும் சொல்லிட்டு போனா நம்ம அகமானம் தான்.
ஆமா ஆமா, போயிடும், நேரம் கடந்து விடும், நேரம் இல்லை.
ஆ ஆ
இருந்தாலும் சாமி, நான் மேலான பட்டணத்திலிருந்து கீழான பட்டணத்துல மானியாக மகனுக்கு புலிராமனுக்கு கல்யாணம் செய்யறாங்க.
ஆ ஓ, மாணியகராமனுக்கு
மானியகருடைய மகனுக்கு புலிராமனுக்கு கல்யாணம்.
புலிராம செட்டியா இருக்கா கல்யாணமா?
ஆமா, வாழை மரம் உழந்து வளவெல்லாம் பந்து நட்டு, தென்னை மரம் உழந்து தெருவதி எல்லாம் பந்து நட்டு ஜெகஜோதியா கல்யாணம் பண்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால நான் பந்தலுக்கு சீலை கட்டுறதுக்கு போறேன்.
சரி, ஒரு மகனுக்கு கல்யாணம் பண்றாங்கன்னா செல்வாக்கத்தான் செய்வாங்க.
ஆமா, சீலை கட்டுறதுக்கு போறேன், நேரம் இல்ல.
ஆ ஆ பந்தலுக்கு சீலை கட்டணும்.
ஆமா, நான் போய் கொண்டு இருக்கேன் சாமி.
ஆ ஆ
இல்ல மரியா, நானுமா ஆ வா
அடடடடடடடா! ஐயோ பாட்டப்பா பாட்டப்பா பாட்டப்பா.
வாமா வா.
ஆமா, எங்க அவசரமா போயிட்டு இருக்கிற?
அம்மா, ஏன் உனக்கு இந்த சமாச்சாரம் தெரியாதா?
எனக்கு எதுவுமே தெரியல, எங்க போயிட்டு இருக்கிற?
அம்மா, உங்க ஒண்ணு இருக்கிறானா மானியாக,
எங்க அண்ணன் இருக்கிறான் மேலான பட்டணத்துல.
வேளாண் பட்டத்துல மானியாக இருக்கிறான்ல, மானியாக மகனுக்கு புலிராமனுக்கு கல்யாணம் செய்யறாங்களா?
ஆமா, என்னது, என் அண்ணன் மகனாகப்பட்ட புலிராம செட்டியாருக்கு கல்யாணமா?
கல்யாணம். ஆமா, கல்யாணம் செய்யறாங்க.
ஏன் நீ விளையாட்டுக்கிற பாட்டப்பா, எப்ப பாரு உனக்கு விளையாடுற வேலையே.
ஏமா அவங்க பந்தலுக்கு தாம்மா நான் சீலை கட்டுறதுக்கு போறேன்.
கல்யாண
ஏன் இன்னி போகலையா?
பந்தலுக்கு சேலை கட்ட போறியா?
ஆமா, இன்னி போகலையா?
என்னடி இது வம்பாக்குது?
ஏம்மா
அண்ணன் மகனுக்கு கல்யாணம், அண்ணன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. சரி பாட்டப்பா, நீ ஐயா மேலான பட்டமா போயிட்டு இருக்கிற, நீ என்ன செய்ய தெரியுமா?
ஏம்மா? ஆமா, ம்,
நீ போயிட்டு எங்க அண்ணன் கிட்ட சொல்லு, நீ முன்ன போய் சொல்லு, உன் தங்கச்சி வடக்கு கொடுத்தே வர்ணமலை, அவ பின்னாடி வந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி.
என்னண்ணா? ஆ ஆ ஆமா. ஓ, காவேரி பட்டணத்துல இருந்து. ஆ ஆ
ஆமா, எங்க அண்ணன் கிட்ட நீ முன்ன போய் சொல்லு, நான் உடனே வந்துட்டு இருக்கிற பின்னாடி வர்றேன், போய் சொல்லு.
சொல்றேம்மா. வர்றியா? சரி, நான் போய் முன்ன சொல்றேம்மா. வர்றேம்மா. ஆ
பவுடர் காசும் போச்சு, காசும் போச்சு.
ஓ சாமி, மண்ணா, என்னங்க ஏங்க என்னங்க மண்ணா?
கண்ணே, புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு அழுதுட்டு போனேன்.
ஆமா,
நான் ஈஸ்வரனை பார்த்து வரம் வாங்கிட்டு வரட்டு போனேன். இப்ப ஒரே சந்தோஷமா வந்திருக்கிற சந்தன கலை ஓட்டு முகத்துல என்னடி?
ஈசுல போய் அப்புறம் பார்க்கலாம், பிள்ளை வர அப்புறம் வாங்கலாம்.
சரி,
எனக்கு ஒரு சந்தோஷமான செய்திங்க.
சந்தோஷமா
ஈசுகிட்ட அக்கா ஈசுகிட்ட போகலான்னு சொல்லி அந்த ஈச இல்லைங்க, படி அளக்கிற ஈச கடவுள்கிட்ட போனா பிள்ளை வர வாங்கலான்னு இருக்கிற போது எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்குதுங்க.
ஈச்ச வீட்டுல இருக்கிற அப்படியா? ஓ கடவுள். சரி, சந்தோஷமா?
ஆமா மண்ணா,
அப்படி என்னடி?
ஒண்ணு கொடு பாப்பா.
மண்ணா, எங்க அண்ணனோட அரண்மனையில. ஓ சாமி, ஐயோ, நான் என்னங்க செய்வேன்?
என்னடி என்னடி என்ன சொல்ற?
ஐயோ, அங்க கல்யாணமா கல்யாணமா என் அண்ணனோட அரண்மனையில கல்யாணங்க. ஆமாங்க சாமி. ஐயோ, எனக்கு அப்புறம் கையும் வரல காலும் வரல.
என் அண்ணனோட அரமனையில
ஹலோ.
ஐயோ ஆயா, நம்ம அண்ணன் கல்யாணத்துக்கு போறோம், எப்படி போறோம் தெரியுமா? எனக்கு கையும் வரல காலும் வரல. என் சாமி, என் அண்ணன் மக புலிராமக்கு அங்க கல்யாணம் கல்யாணம்.
பாத்தியம்மா எங்க ஓடி காமிச்ச?
ஐயோ சாமி, இந்த செய்தியை நான் காதுல கேட்ட உடனே எனக்கு கையும் வரல காலும் வரல கையும் வரல காலும் வரல. அதை எடுத்து இதுல வைக்கிறது, இதை எடுத்து அதுல வைக்கிறது, எனக்கு சந்தோஷமா இருக்குது.
அதுல வச்சு என்ன பண்றது?
என்னடி இந்த ஆட்டம் ஆடுற?
ஏய்,
பிள்ளை இல்லைன்னா அழுதுகிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன. இப்ப கல்யாணமா கல்யாணமா எங்க அண்ணன் மகன் கல்யாணமானு கூட்டிக்கிறியே.
ரெண்டு பேருமே விதி மட்டும் கதை முடிங்க. வர வர்ணமலையும்
சொல்ற விவரமா சொல்லு.
அதாவது மேலான பட்டணத்துல எங்க அண்ணன் இருக்கிறானா இல்ல, எங்க அண்ணன் என் கூட பிறந்த என் பொறப்பு ஒரே ஒரு அண்ணன் மாநேக செட்டியார், அவன் மகனாகப்பட்ட புலிராம செட்டிக்கு என் அண்ணன் மகனுக்கு கல்யாணமா.
ஆ ஆமா. ஆ சரி. ஆ
மகாராஜா,
அண்ணன் மகனுக்கு கல்யாணம்.
ஆமா,
அவங்க அண்ணன் மட்டும் பையனுக்கு கல்யாணமா?
அதனால
அதனால என் அண்ணன் மகன் கல்யாணத்துக்கு நான் போயிட்டு வரேன்.
அண்ணன் மகன் கல்யாணத்துக்கு போறியா?
ஆமா, என்னத்து காரி துப்புவியா?
போ, நானும் கட்டவில்லை.
எங்க அப்பா மட்டும் அவ்வளவு கேவலமா?
இந்த பொம்பளை பாரு.
அடியே, அண்ணன் மகன் கல்யாணத்துக்கு போற போறேன்னு பிடிவாதம் பண்ணிக்கிறியே.
ஏ ஏ ஏ நம்ம அப்பா மட்டும் கேவலமா? ஆ,
இன்னைக்கு என்ன காலம் தெரியுமா?
என்ன காலம்?
இன்னைக்கு எப்பேற்பட்ட காலம் தெரியுமா?
ஆ,
என்ன நான் சொல்றேன் கேளு.
சொல்லு பாக்கலாம்.
கல்யாணம் கல்யாணம் சொல்லி என்ன
எங்க அண்ணன் மட்டும் அவ்வளவு கேவலமா போச்சு.
அது இங்க ரெண்டு பேருமே முடிக்கிறாங்க.
என்ன பண்ணிருப்பா உன்னை? அந்த சிட்டி வந்து உனக்கு அனுப்புவானா?
இல்ல வந்துருந்தானே
உன்னை போல தேடி வந்து பொண்ணு சொன்னா.
கரெக்டுக்கு வரையும்.
ஏன்?
அடையாளம் இருக்குதா?